வணக்கம், நான் உங்கள் யுவராஜ் பேசுகிறேன். சிறந்த பெற்றோர் யார்? இந்த கேள்வி கேட்கும்போது எல்லா பெற்றோருக்குமே இருக்கும், நான் ஒரு நல்ல பெற்றோராக தான் இருக்கிறேன் அப்படின்ட்டு. ஆனால் நிறைய பெற்றோர்களுக்கு தெரியும், நான் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணுறேன், என்னை யார் ப்ராப்பராக கைட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இதற்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். நான் வந்து நிறைய பள்ளிகளுக்கு வந்துட்டு மாணவர்களை சந்திக்கிறதுக்காக நான் போகிறேன். இந்த 5ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தையிலேருந்து அப் டு 12th படிக்கிற குழந்தைங்களை வரையும் நிறைய வந்து மோட்டிவேஷன் கிளாஸில், நிறைய பர்சனலாக குரூப் கவுன்சிலிங்லலாம் மீட் பண்ணி பேசுகிறேங்க. அப்போ அந்த குழந்தைங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். என்ன கேள்வி அப்படின்னா, உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு வலி இருக்குது, இல்லை வேதனை இருக்குது, இல்லை ஒரு விஷயத்த ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை உங்கள் மனசில் வந்துட்டு இந்த விஷயம் எனக்கு பயமாக இருக்குது, இல்லை இதுக்கு எனக்கு ஒரு மாற்று கருத்து இருக்குது, இதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னு நினைக்கும் போது எந்த விதமான ஹெசிடேஷனும் இல்லாமல் உங்கள் அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ உங்களால் யாரால் ஷேர் பண்ண முடியுது, கையை தூக்குங்கன்னு சொன்னேன். ஒரு கிளாஸில் ஒரு 40 மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு 5 மாணவர்கள் தான் கையை தூக்குனாங்க. நிறைய மாணவர்கள் வந்து கையை தூக்கவே இல்லைங்க. அப்போது இங்கே பாருங்க, ஒரு குழந்தை வந்து தன்னோட மனசில் இருக்கக்கூடிய கருத்தை பகிரத்துக்கு இருக்கக்கூடிய நம்பகமான ஒரு நபர் அப்படின்னா அப்பாவும் அம்மாவும் தான். ஆனால் அவங்களே அதுக்கான இடம் கொடுக்காம இருக்கும் பொழுது அந்த குழந்தைங்க எங்கே போவாங்க? அப்போ எப்படி அவங்கள சிறந்த பெற்றோர்னு சொல்ல முடியும்? இங்கே நான் எல்லா பெற்றோரையும் சொல்லலை, ஆனால் பெரும்பாலான பெற்றோர்கள் இந்த குறைக்குள்ளே இருக்காங்க. அப்போ சிறந்த பெற்றோர் யார்? என் குழந்தை நினைக்கிற விஷயத்த என்கிட்ட வந்து தாராளமாக பேசும்பொழுது அதை முழுசாக நான் உள்வாங்கணும், அதை கேட்கணும், நான் புரிஞ்சுக்கணும். எல்லா பேரண்ட்டும் என்ன நினைக்கிறாங்க, அந்த குழந்தைய தன்னை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. யாருங்க இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்? ஆஸ் எ அடல்ட்டாக நீங்கள் ஒரு 35 வயசை கடந்திருப்பீங்க, ஒரு 25 வயசை கடந்திருப்பீங்க. அப்போது ஒரு சின்ன குழந்தையோட, ஒரு 5th படிக்கிற, 6th படிக்கிற, 7th படிக்கிற குழந்தையோட மனநிலையை புரிஞ்சுக்கிறது இம்பார்ட்டண்ட்டா, இல்லை நம்மள அவங்க புரிஞ்சு நடந்துக்கணும்னு இம்பார்ட்டண்ட்டா? அப்போ அந்த குழந்தையோட பிரச்சனைகள் சொல்லும்போது வாயை மூடு, நீ வாயை திறக்காத, உன்னால் வந்துட்டு இது பண்ண முடியாது, பண்ண முடியாது, நீ எப்போ பார்த்தாலும் இப்படி தான் உளறிட்டே இருப்ப அப்படின்னும் போது அந்த குழந்தை மன உளைச்சலுக்குள்ளே போகிறாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு எஜுகேஷன் கொடுத்தாலும் சரி, அவங்களுக்கு வீடு வாசல் கொடுத்தாலும் சரி, கார் கொடுத்தாலும் சரி, என்ன கொடுத்தாலும் சரி, எல்லாத்தையும் தாண்டி அவங்க உங்ககிட்ட பகிரத்துக்கான ஒரு ஸ்பேஸை கொடுத்தீங்கன்னா அப்போ நீங்கள் தாங்க சூப்பரான பேரண்ட். ஸோ இது எந்த பேரண்ட்டுக்கு யூஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.